வணக்கம், என் பேர் டாக்டர் சையத் ஹாரிஸ். நான் சிம்ஸ் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவராக இருக்கேன்.
சார், இப்போ இந்த காய்ச்சல் அதிக அளவில் பரவுதுன்றாங்க. என்ன காய்ச்சல் இது? எதனால் இந்த காய்ச்சல் பரவுதுன்னு சொல்லலாம் சார்?
இப்போ ஆக்சுவலி இப்போது காமனாக நம்ம வர்றது பார்த்தீங்கன்னா ஃப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய ரெகுலராக இருக்கக்கூடிய அந்த மான்சூன் சீசனில் வரக்கூடிய காய்ச்சலை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சா ஏ, இன்ஃப்ளூயன்சா பி, இது வந்து நம்ம காமனாக பார்க்கக்கூடிய வைரஸ் வந்து இதுதான் பார்த்துட்டு இருக்கோம். பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்வி அப்படின்னு சொல்லக்கூடிய respiratory syncytial virus, rhino virus, இது வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ்வலாக இது இருக்கக்கூடிய வைரஸ் தான், இது புதுசாக ஒன்றும் இல்லை. பட் இந்த வருஷம் யூஸ்வலாக இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன சார் அதிகமாக இந்த ஆண்டு பரவுறதுக்கான காரணம் என்ன சார்?
ஒவ்வொரு வருஷமும் அது மியூட்டேஷன்ஸ் ஆகும்போது அதனால வரக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே. இப்போ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சா ஏ, இன்ஃப்ளூயன்சா பி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அதுக்கான வேக்சின்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். பட் அது மியூட்டேட் ஆகும்போது புதிய ஸ்ட்ரெயின்ஸ் வரும்போது அந்த புதிய ஸ்ட்ரெயின்ஸ் வந்து உங்களுக்கு மறுபடியும் அது இன்ஃபெக்ட் ஆகி ஒரு புது ஒரு விதமான ஒரு காய்ச்சலோட அது வருது நமக்கு.
சார், இப்போ புதுசாக ஒரு காய்ச்சல் வந்திருக்கு, அதிக அளவில் பாதிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்ன காய்ச்சல், என்ன சிம்டம்ஸ்?
ஸோ இந்த ரெஸ்பிரேட்டரி சிங்ஷியல் வைரஸாகவே இருக்கட்டும், அதே மாதிரி ரைனோ வைரஸாகவே இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து புதுசு கிடையாது, பல வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் இப்போ வந்து அது ஒரு புது ஸ்ட்ரெயினை மியூட்டேட் ஆகும்போது அதோடைய இன்ஃபெக்டிவிட்டி அதிகமாகுது, அதனால வந்து புதுசாக நம்ம இன்ஃபெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்ஃப்ளூயன்சா ஏ, இன்ஃப்ளூயன்சா பியும் பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் நமக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் ஆனால் மறுபடியும் ஏன் அந்த இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா அதோட மியூட்டேஷன் நடக்கும்போது அது ஒரு புது இன்ஃபெக்ஷன் நமக்கு வந்து அது அதிகமாக வருது.
இப்போ அதிகமாக ஆகிறதுக்கான காரணங்கள் என்ன சார்?
நிறைய சோஷியல் ஏரியாவில் இருக்கக்கூடிய crowd crowding and gathering, so இதுதான் வந்து ஒரு காமன் ஸ்பேஸ். இது வந்து ரெஸ்பிரேட்டரி வைரஸஸ் எல்லாமே வந்து காற்று மூலியமாக பரவக்கூடிய ஒரு வைரஸஸ். ஸோ அதனால ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு இந்த காற்று மூலியமாக தான் வந்து உங்களுக்கு பரவுது. காமன் கேதரிங், ஒரு க்ரௌடட் பிளேஸ் இருக்கும்போது ஒருத்தருக்கு அது இருந்தது அப்படின்னா அவங்க இரும்புறது மூலியமாகவும் அது காற்று வழியாக மற்றவங்களுக்கு ஈஸியராக வந்து பரவுது.
இது உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
ஸோ இந்த ஸ்ட்ரெயின்ஸில் பெருசாக உயிரிழப்புக்கான வாய்ப்புகள் கம்மி தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு மைல்டு இன்ஃபெக்ஷனாக தான் இருக்கும். Fever, cough, sore throat, body pain, இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் மட்டும்தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. பட் இரண்டு வயதுக்கு கம்மியாக இருக்கிறவங்க, அதே மாதிரி அறுபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்க, அதே நேரத்தில் தொடர்ந்து ஒரு ஹார்ட் டிசீஸ், கிட்னி ப்ராப்ளம், இந்த மாதிரி ஒரு கிரானிக் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக ரிஸ்க் வந்து கண்டிப்பாக இருக்கு.
சுகாதாரத்துறை வந்து மாஸ்க் அணிஞ்சிட்டு போங்க அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு ஒரு சாத்தியமாகும் சார்?
கண்டிப்பா இது வந்து ஒரு ரெஸ்பிரேட்டரி வைரஸஸ் இது எல்லாமே அப்படின்னு சொல்லும் போது ஏர் டிராப்லெட்ஸ் மூலியமா தான் ஒருத்தர்ல இருந்து இன்னொருத்தருக்கு பரவுது. ஸோ ஒருத்தர் இருமும் போது அந்த ஏர் டிராப்லெட்ஸ் இன்னொருத்தர் சுவாசிக்கிறாங்க, இல்லை வாய் வழியா அவங்களுக்கு உள்ள போகுதுன்னு சொல்லும் போது தான் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே பரவுது. ஸோ காமன் கேதரிங், ஒரு க்ரௌடட் பிளேஸ்க்கு நம்ம போறோம் அப்படின்னா டெஃபினட்டா மாஸ்க் அணிஞ்சுக்கிறது is safer behaviour. அதே மாதிரி ஒரு சோஷியல் டிஸ்டன்சிங்கும் மெயின்டைன் பண்ணிக்கிறது கண்டிப்பா நல்லது தான். இது வந்து நம்ம தவிர்த்துக்க முடியும்.
என்ன இன்ஃபெக்ஷன் சார் இது முதல்ல?
இது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான், சாதாரணமாக வரக்கூடிய ஒரு ஃப்ளூ வைரல் இன்ஃபெக்ஷன் தான். வருஷா வருஷம் நம்ம வந்து இந்த மான்சூன் சீசன்ல நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம ஒரு சாதாரண காய்ச்சல், இருமல், ஜுரம் அப்படின்னு வந்து அது டெஸ்ட் பண்ணும்போது இன்ஃப்ளூயன்ஸான்னு வருது இல்லையா, அதே மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் தான்.
ரொம்ப அதிகமாக பாதிப்படைந்தது யார் சார் இந்த
இதுல அதிகமா பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி அறுபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு தான் வந்து இதுல பாதிப்பு அதிகமா பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஹார்ட் டிசீஸ், கிட்னி டிசீஸ், ஒரு uncontrol diabetes, uncontrol hypertension, இந்த மாதிரி ஒரு கிரானிக் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு இதனால பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
என்னென்ன சேஃப் ஜோன்ல பெற்றோர்கள் அவங்களோட குழந்தைகளை பாதுகாக்கணும்?
இப்போ குழந்தைகளுக்கு வந்து தொடர்ந்து இரண்டு நாள் மூன்று நாட்களுக்கு மேலே ஒரு ஹை டெம்பரேச்சர் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர்றது நல்லது. இப்போ வீட்டில் யாராவது பெரியவங்க ஆஃபீஸ் போயிட்டு வரவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஜுரத்துக்கான அறிகுறிகள் இருக்கு, இருமல் தும்மல் போன்ற அறிகுறிகள் இருக்கு அப்படின்னா குழந்தைகளை அவங்கள்ட்ட இருந்து தூரம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம ஸ்கூல்ல கிளாஸ் டீச்சர்ஸ் கிட்ட இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு குழந்தைக்கு வந்து ஃபீவர் அப்படின்னு சொன்னாலுமே அந்த குழந்தையில இருந்து மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த மாதிரி குழந்தைகளை வந்து கண்டறிஞ்சு அவங்கள தனிமைப்படுத்தி அவங்களுக்கு லீவ் கொடுத்து அவங்க வந்து ரிசால்வ் ஆகுற வரைக்கும் அவங்களுக்கு தனியாக ஐசோலேஷன்ல வச்சுக்கிறது நல்லது. ஸ்கூல் தான் வந்து காமனா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈஸியா பரவக்கூடிய ஸ்பேஸ். அதனால இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வந்து ஸ்கூல்ல கண்டிப்பா வந்து நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னாலே குழந்தைகள் கிட்ட வந்து பரவுறதை தவிர்த்துக்க முடியும்.
இப்போ மேலே அறுபத்தஞ்சு வயதுக்கு மேலே இருக்கவங்க சார்,
அறுபத்தைந்து வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு காமனா எங்கிருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருந்து வேலைக்கு வெளியில போயிட்டு வரவங்க, படிக்கிறதுக்கு வெளியில போயிட்டு வரவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ நம்மகிட்ட இருந்து கான்டாக்ட், நம்ம ஒரு ஹெல்த்தி கான்டாக்டா இருக்கலாம், அதனால பெரிய சிம்டம் இல்லாம இருக்கலாம். பட் நம்ம வீட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி முதியவர்களுக்கு நம்ம இன்ஃபெக்டிவ் ஆகுறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னா தன்னை தானே தனிமைப்படுத்திக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து நம்ம கொஞ்சம் சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணிக்கிட்டாலே போதுமானது.
குழந்தைகளுக்கு இந்த உணவு பழக்கங்கள்லாம் எப்படி சார் எந்த முறையில்?
இது ஃப்ளூ காய்ச்சலுக்கும் உணவு பழக்கங்களுக்கும் பெருசாக சம்பந்தம் இல்லை. நல்ல ஹைட்ரேஷன், அதாவது நல்ல நீர்ச்சத்து நீர் ஆகாரம் வந்து அவங்களுக்கு நல்லா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்ல வந்து ஊட்டச்சத்தான நியூட்ரிஷனல் ஃபுட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அவங்களுடைய ஹெல்த்தை நம்ம நல்லா பார்த்துக்கிறோம் அப்படின்னாலே மேக்ஸிமம் இந்த மாதிரி காய்ச்சல்கள் அடிக்கடி வர்றது வந்து தவிர்த்துக்க முடியும்.